பயங்கரவாத தடை சட்டம் விரைவில் நீக்கப்படும். மனித உரிமைகள் கோட்பாடுகளுக்கு அமைவாகவே புதிய சட்டம் இயற்றப்படும். அரசாங்கம் பாராளுமன்றத்தில் அறிவிப்பு என்பது செய்தி. பூகோள பயங்கரவாதம் மற்றும் பூகோள நவீன சவால்கள் ஆகியவற்றை எதிர்கொள்ளும் வகையில் உலகளாவிய ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட மனித உரிமைகள் கோட்பாடுகளுக்கு அமைவாகவே பயங்கரவாதம் தொடர்புடைய புதிய சட்டம் இயற்றப்படும். அடுத்த தேர்தல் வரை இது இழுபறியில் இருக்காது. வெகு விரைவில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும். வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம் என்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார். அவர் மேலும் உரையாற்றுகின்ற போது பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் ஆகியவற்றை மீளாய்வு செய்வதற்காக ஓய்வு பெற்ற நீதியரசர் ஹர்ஷன குலரத்ன தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. குழுவின் பரிந்துரைக்கமைய உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நடவடிக்கைகள் அடுத்த தேர்தல் வரை இழுத்து செல்லப்பட மாட்டாது. பூகோள பயங்கரவாதம் மற்றும் பூகோள நவீன சவால்கள் ஆகியவற்றை எதிர்கொள்ளும் வகையில் பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய சட்டம் விரைவில் இயற்றப்படும்.
මම පැහැදිලි කරන්නම් ඇයි කියලා. මම හිටියා ජනාධිපති උපදේශකවරු 39ක්.
உலகளாவிய ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட மனித உரிமைகள் கோட்பாடுகளுக்கு அமைவாகவே புதிய சட்டம் இயற்றப்படும்.
නමුත් 39 දෙනෙක් තියාගන්න බැරි මෙයා තාම මෙලොව දන්නේ නැහැ කියලා.
ஆகவே இந்த சட்டம் இயற்றப்பட்டவுடன் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை நீக்கப்படும்.
එහෙනම් ඔක්කොම ආශ්‍රය ලෝකයක් හරියන්නේ වෙන්න බෑ.
ஆகவே இவ்விடயத்தில் எவரும் அச்சம் கொள்ள வேண்டாம் என்பதாக நேற்று தினம் ஹர்ஷன நாணயக்கார நீதியமைச்சர் அவர்கள் இவ்வாறு கருத்துக்களை முன்வைத்திருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
තාවකාලික කල් වේලාව විදිහට බලපත්‍ර පත්වන ඔක්කොම 67යි ජනාධිපති උපදේශකලා ඇත්තට. මම ඇහුවේ වාහන ගැන කියද්දි දැන් මේ වාහන අපි ජනාධිපති කාර්යාලයට ගත්තා. දැන් වාහන දාගන්න විකුණගෙන ඒ ටිකත් වාහන දාගත්තා.